ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகேமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன் ஆல்ரெடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளி நாளும் திருவிழா நாளும் பொங்கல் நாளும் ரம்ஜான் நாளும் கிறிஸ்மஸ் நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகேஎம் சொல்கிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான். அதுலேயே கொஞ்சம் ஸ்பெஷல் தான், ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்க்குறது அனுபவமாக சாரி. அனுபவமாக சாரி 369 தான். நல்லா சைனிங்காக சில்கியாக இருக்குது. பார்க்குறப்ப கோல்டு கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக டபுள் பார்டர். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு க்ரீம் கலரில் இருக்கும். ஃபுல்லாக சாரி வந்து ஃபுல்லாக க்ரீம் கலர் இருக்குது. டபுள் கலரில் கொடுத்துருப்பாங்க பார்டர். ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குது. எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா க்ரீம் கலர் தான். சாரியோட கலர் க்ரீம். அந்த மேலே எங்கேயும் பார்டர் வருது பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான் மாற்றிருக்காங்க. சூப்பராக இருக்குது. உங்கள்கிட்ட இதில் வேறு கலர் ப்ளவுஸ் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு சாரிக்கும். அதில் வேறு கலர் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்க்குறது அனுபவமாக சாரி 369 ரூபா. ரொம்ப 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 அழகாக இருக்குது. கட்டினா ஸ்லிம்மாக கட்டும். கட்டின பார்த்து கலர் காம்பினேஷன் பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கா? இந்த பாருங்கள், இது சாரி வந்து க்ரீம் கலர். இந்த எல்லோ மாதிரி இருக்குல்ல, அது எல்லோ இல்லை, இது அச்சந்தா ப்ளூ மாதிரி. அது எல்லோ இல்லை, எல்லோ மாதிரி இன்னொரு க்ரீன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்க, அந்த க்ரீன் அது. அது எல்லோ மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் அது. இந்த கலரில் தான் பார்த்தீங்கன்னா சாரி க்ரீம் கலர், மேலே எங்கேயும் அந்த டபுள் கலர் வருது பாருங்கள். இது வந்து டிரான்ஸ்ஃபராக இருக்காது, ஆனால் சாஃப்ட்டு உடம்போடு ஒட்டிக்கிறோங்க. இப்போ இந்த காட்டன் சாரின்னு சொல்லி கோயிலுக்கெல்லாம் கட்டுறோம், உடம்போடு ஒட்டிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒட்டிக்கிற இந்த சாரி நீங்கள் ஃப்ளோட்டின்னு விட்டும் கட்டிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின் வச்சு குத்திக்கலாம். நல்லா பார்டர் பார்த்தீங்களா, கோல்டன் கலரில் பிரிண்ட் போட்டிருக்காங்க. சாரி ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபுல்லாக டிசைன் வர மாதிரி கோல்டன் கலரில் நீட்டாக அழகாக இருக்கும். தைச்சி போட்டோம்னா சூப்பராக இருக்கும், வேறு லெவல்னு சொல்லலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரம்ஜான் ஸ்பெஷலுக்காண்டி இவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்குங்க. நம்ம தீபாவளி கூட அவ்வளோ கலெக்ஷன் வந்துருக்குது. அவ்வளோ கலெக்ஷன் ஆல்ரெடி வீடியோ பார்க்குறவங்க தெரியும். ஆமாம் கமெண்ட் சொல்லுவீங்க, ஆமாங்க தீபாவளி கூட இவ்வளோ கலெக்ஷன் வரல சொல்லிட்டு. ஏன்னா நானே ஷாக்கட்டு இவ்வளோ கலெக்ஷன் ரம்ஜானுக்கு வந்திருக்கு. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்தாங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. வீடியோ நிறைய வந்திருந்தாங்க ரம்ஜான் கலெக்ஷன் எடுக்கிறதுக்கு. சரி அவங்களாம் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் எடிட்டிங் பண்ணுறப்பெல்லாம் கட்டிங் கிட்டிங் பண்ணிட்டு தான் நான் போட்டிருக்கேன் வீடியோ. நிறையா அவங்களாம் வந்து ஃபேஸ் காட்ட விரும்ப மாட்டாங்க. அதனால தான் வந்து முகத்தை மூடிட்டு வரேன். அதனால் வந்து சரி நல்லா டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி கூட எல்லாம் சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் கட் பண்ணிட்டு தான் இப்போ போட்டிருக்கோம். இன்றைக்கி போடுறது ஆல்ரெடி போட்டது கொஞ்சம் வந்து வச்சு பார்த்தீங்களா, அதனால தான் நான் இது மேக்ஸிமம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அந்த காட்டுறாருல அவர் சுற்றி நிற்கிறாங்க, அவர் சுற்றி நிற்கிறாங்களா, அதனால் அவர் மேக்ஸிமம் அவர் ஃபேஸ் ஃபோக்கஸால் இந்த சாரீஸ் மட்டும் எடுத்து காட்ட மட்டும் எடிட் பண்ணி போட்டு ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷனாக. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க கூட போனால் ஷாப்பிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நிறைய சாரீஸ் வந்து ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் எப்போ முடியும் நீங்கள் பார்த்ததில்ல ரம்ஜான் கலெக்ஷன் எந்த மாதிரி சாரீ உங்களுக்கு பிடிச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. இன்னும் வேறு லெவலில் கலெக்ஷன்லாம் இருக்குங்க. கண்டினியூவாக வீடியோ பார்த்துட்ருக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன் தெரியும். இப்போ நீங்கள் பார்த்தது தேவையான கலர்ஸ்ன்னு சொல்லி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நம்ம மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இது ஹோல்சேல் ரேட்னு தான் உங்களுக்கு இந்த ரேட்டில் கிடைக்கிது. இப்போ எவ்வளோ கலர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இருக்குங்க. இன்னும் ஹேங்கர்லேயும் தொங்க போட்டுருக்கோன்னு சொன்னாங்க. இந்த இது மட்டும் இல்லைக்கா, இன்னும் கலெக்ஷன் வந்து ஹேங்கரில் இருக்க வேண்டாம் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் இங்கே எடுத்து வச்சு டேபிள் எடுத்து வச்சு கட்டிட்டு இருந்தாங்க. சரி அப்போ தான் வீடியோ எடுப்போம் சொல்லி எடுத்தேன் நான். ரொம்ப கூட்டம், ரொம்ப கூட்டங்க, வேறு லெவல்னு சொல்லலாம். இந்த இப்போ நீங்கள் இப்போ சாட்டர்டே சண்டே எத்தனை பேர் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த சாரிலாம் இருந்துச்சு என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பட்டு சேரீ லோ பட்ஜெட்டில் இருந்துச்சுல, அந்த சாரியில் நிறைய இருக்குது. நான் கூட எடுத்துகிட்டு வந்து இந்த பட்டு சாரி ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. இது எல்லாமே டார்க் கலர்ஸ் தான், சாரி க்ரீம் கலரு. ஆனால் எல்லாமே இப்போ அந்த கேட்லாக்கில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஆனால் அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க டபுள் கலர். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டார்க்கு. ஒன்று தீப்டி கலருக்கு வந்து பார்டர் கீ பார்டர் தான் அந்த கலரில் ப்ளவுஸ் வரும். இதில் வந்து ரெட்டும் தீப்டி கலர், நல்லா அழகான தீப்டி கலருங்க. உங்களுக்கு லைட்டிங்லாம் கட்டினீங்க வச்சுங்க, வேறு லெவல், வேறு லெவல், அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்குது. எனக்கெல்லாம் இந்த தடவை போனப்போ ரம்ஜானுக்கு எல்லா கலெக்ஷனும் பிடிச்சிருந்துச்சு. அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்போ எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடலாம் போல இருந்துச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரம்ஜான் கலெக்ஷன் பார்த்து போய் வாங்கணும்னு தெரிஞ்சிருக்கேன், எவ்வளோ கலெக்ஷன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இந்த வீடியோ மட்டும் தான் நான் போடுறேன், ஷார்ட்டாக எடிட் பண்ணிவிட்டு. இன்றைக்கி நான் வந்து வீடியோ இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிஷ்யூ சாரி கலெக்ஷன் போட்டிருந்தேன் ஷார்ட்ஸில். 3 நிமிஷத்துக்குள்ளே வர்ற மாதிரி டைம் இல்லாத பார்க்குறதுக்கு. இதை பார்க்காதவங்க போடுங்க. அந்த சாரியோட கண்டினியூ வந்து இன்னொரு நாளைக்கு நான் போடுறேன். இன்னும் இன்றைக்கி அதை அப்லோட் பண்ணல, அதனால் இந்த சாரி நான் இந்த வீடியோ போட்டுட்டேன். அதே மாதிரி போடாமல் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா பார்த்தவங்களுக்கு அது தெரியும்ல, அதனால் பார்க்காத இருந்தவங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ஓ இந்த மாதிரி டிஷ்யூ கலெக்ஷன் போட்டிருக்கேன் நான் 3 நிமிஷத்துக்குன்னு சொல்லி பார்த்துக்கிருவீங்க. அதனால் இப்போ நான் வந்து இந்த இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான் கலெக்ஷன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கு ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க. நம்ம ஏகேஎம்ல எப்பயுமே ஆஃபர் தாங்க போயிட்டுருக்கு. போட்டிருப்பாங்க 2 ரேட்டு கொடுக்கறது வந்து கம்மியான ரேட்டு தான் கொடுப்பாங்க. அதான் அதில் எப்பயுமே 2 ரேட்டு போட்டுருக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான் எப்பயுமே. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்குங்க. இன்றைக்கி நிறைய சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், ஷார்ட்ஸையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கேன். இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நெக்ஸ்ட் டேத்துக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.